அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தை ஒன்று. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பொங்கலை எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான். காலையிலேயே வந்து எந்திரிச்சாச்சு. பாருங்கள், இவ்வளோ இருட்டாக இருக்குது. நம்ம வந்து நால் நாலரைக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச உடனே நம்ம போயிட்டு குளிச்சுட்டு நம்ம வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டு முன்னாடி வாசல் முன்னாடி வந்து கோலம் தான் போடுவோம். ஆனால் இங்கே கோலம் போட முடியாது. அதனால வாசலை தொடச்சி விட்டு நம்ம வந்து சமையல் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் தான், ரெண்டு பொங்கல் தான் வச்சேன். சக்கரை பொங்கல் அண்டு வெண்பொங்கல் ரெண்டுமே வந்து வச்சாச்சு. சக்கரை பொங்கல் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு ரைஸு, சாம்பார், ரெண்டு வகையான பொரியல், அப்பளம் இது வச்சேன். அது கூடவே வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா, நாம் வந்து காலையில் வந்து சின்னதாக டிஃபன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பமும் பாலும் வந்து வச்சு சாமியை வந்து கும்பிட்டாச்சு. அதாவது ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு டைமிங் வந்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த டைமிங் வந்து கரெக்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. நான் வந்துட்டு காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் அஞ்சு மணிக்கு பொங்கல் வச்சு ஆறு மணிக்குள்ளே முடிச்சாச்சு பொங்கல் வச்சு. ஆனால் சா சாப்பாடு வந்து லேட்டாக தான் சாப்பிட்டோம். இங்கே வந்து என்னென்னா ஏழரை டு எட்டரை சில பேர் வந்து வைப்பாங்க. அடுத்து பத்தரை டு பதினொன்றரை சில பேர் வைப்பாங்க. உங்களுக்கு எந்த நேரம் வந்து ஆப்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து இலை போட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், நம்மளும் சாப்பாடு சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் எல்லாத்தையும் ஒன்றா இலையில போட்டு சாப்பிட்டு எல்லோரும் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். ஓகே.